உலக பணக்காரர்கள் ஒருவரும் பிரபல தொழிலதிபரும் ஆனவர் தான் ElonMusk. ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை தொடங்கி செவ்வாய் கிரகத்தில் குடியேறுவதை இலக்காக கொண்டிருந்தார். இதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விண்வெளிக்கு போயிட்டு பூமிக்கு திரும்பும் வகையிலான ஸ்டார்ஷிப் ரக விண்கலங்களை தவிர்த்து அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவிற்கு பால்கன், ராப்டர் உள்ளிட்ட ராக்கெட்டுகளை தயாரித்து கொடுத்து வருகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் செவ்வாய் கிரகத்திற்கு ஆளில்லா விண்கலம் ஒன்றை அனுப்பி இதற்கான முயற்சியில் இறங்க ElonMusk திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில தான் அந்த திட்டத்தை தற்போது தள்ளி போடுவதாக ElonMusk அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில, நிலவை விட செவ்வாய் நமக்கு தூரமாக இருக்கு, எனவே நம்முடைய இலக்கை எப்போதுமே நிலவுக்கு வைப்போம். இந்த ஆண்டு இறுதிக்குள் அங்க விண்கலன் அனுப்பி வைக்கப்படும். தொடர்ந்து அடுத்த பத்து ஆண்டுகள்ல நிலவில் ஒரு தன்னிறைவு நகரத்தை உருவாக்கி மக்களை குடியேற செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆண்டுக்குள்ள நிலவுக்கு மனிதர்களை அனுப்ப சீனா ஆர்வம் காட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.